செவ்வாழை. குழந்தை இல்லாத தம்பதிகள் தொடர்ந்து நாற்பது நாட்களுக்கு தினம் ஒரு செவ்வாழை. குழந்தை பேறு. திருமணமான தம்பதியர் குழந்தை பேருக்காக மருத்துவரையோ ஜோசியரையோ நாடுவர். அவர்களுக்கு செவ்வாழை அருமருந்தாகும். குழந்தை இல்லாத தம்பதிகள் தினசரி ஆளுக்கு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு அரை ஸ்பூன் தேன் அருந்த வேண்டும். தொடர்ந்து நாற்பது நாட்களுக்கு சாப்பிட்டு வர நிச்சயமாக கருத்தரிக்கும் என்கின்றனர் மருத்துவர்கள். மாலைக்கண் நோய். கண் பார்வை பாதிக்கப்பட்டு உள்ளவர்களுக்கு செவ்வாழை சிறந்த மருந்தாகும். கண் பார்வை குறைய ஆரம்பித்த உடன் தினசரி செவ்வாழை பழத்தை சாப்பிட பார்வை தெளிவடையும். மாலைக்கண் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் இரவு ஆகாரத்திற்கு பின்னர் தொடர்ந்து நாற்பது நாட்கள் செவ்வாழை சாப்பிட்டு வர மாலைக்கண் நோய் குணமாகும். சுருக்கம். வாழைப்பழத்தோல் சருமத்தை நீர்ச்சத்துடன் விளங்க வைக்கும். அதற்கு மசித்த வாழைப்பழத்தோலில் முட்டையின் மஞ்சள் கருவை சேர்த்துக் கொள்ளுங்கள். இந்த கலவையை முகத்தில் தடவி ஐந்து நிமிடங்களுக்கு ஊற வைக்கவும். பின் நீரில் முகத்தை கழுவவும். நீரிழிவு நோய். நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. செவ்வாழையில் பொட்டாசியம் அதிகம் உள்ளது. சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கும். உடலில் கால்சியம் உறிஞ்சுவதை அதிகரித்து எலும்புகளின் ஆரோக்கியத்தையும் வலுப்படுத்தும். சிறுநீரக பிரச்சனைகளில் இருந்து தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தினம் ஒரு செவ்வாழை பழம் சாப்பிடுவது நல்லது. நரம்பு தளர்ச்சி குணமடையும். நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டால் உடலில் பலம் குறையும். ஆண்மை குறைபாடு ஏற்படும். எனவே நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்பட்டவர்கள் தினசரி இரவு ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்டு வர வேண்டும். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்கு செவ்வாழை சாப்பிட நரம்புகள் பலம் பெறும். சொறி, சிரங்கு. இருபத்தொன்று நாட்கள் செவ்வாழை பழம் சாப்பிட்டு வந்தால் நலம் பெறலாம். சொறி, சிரங்கு, தோலில் வெடிப்பு போன்ற சரும வியாதிகளுக்கு தீர்வு கிடைக்கும். சிரங்குக்கு மருந்து போடாவிட்டாலும் செவ்வாழை பழத்தை தொடர்ந்து ஏழு நாட்கள் உட்கொண்டு வர சரும நோய் விரைவில் குணமாகும். தினசரி ஒரு செவ்வாழை. தினசரி ஒரு செவ்வாழை வீதம் தொடர்ந்து நாற்பது நாட்களுக்கு சாப்பிட்டு வந்தால் உடலில் புதிய இரத்தம் உற்பத்தியாகும். நரம்புகளுக்கு நல்ல பலம் ஏறும். உடலில் புதிய சுறுசுறுப்பும் மனதில் உற்சாகமும் உண்டாகும். குழந்தைகள். குழந்தைகளின் வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்கள் செவ்வாழையில் அதிகம் நிறைந்துள்ளது. ஏனெனில் இதில் கொழுப்பு குறைவாகவும் அதே சமயம் நார்ச்சத்து அதிகமாகவும் உள்ளது. கார்போஹைட்ரேட், தாது உப்புகள், கால்சியம் மற்றும் இரும்பு சத்து அதிகம் இருப்பதால் குழந்தையின் வளர்ச்சியை துரிதப்படுத்தும். கருப்பை. பெண்களுக்கு கருப்பையை பலப்படுத்தும் தன்மை செவ்வாழைக்கு உண்டு. இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்டுகள் மற்றும் வைட்டமின் பி ஆறு கருவுறுதலின் விகிதத்தை அதிகரிக்கிறது. மிக முக்கியமாக கருமுட்டைகள் சிதையாமல் பாதுகாப்பதால் கருவுறுதல் அதிகரிக்கும்.